Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, insurance பற்றின ஒரு முக்கியமான விஷயத்தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நிறுவனத்தில் இருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் செய்ய முடியுமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல் உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை இந்தியாவிற்குள்ளே டிரான்ஸ்ஃபர் செய்வது என்பது உங்களுடைய தற்போதைய பாலிசியை ஒரு இன்சூரன்ஸிடமிருந்து மற்றொரு இன்சூரன்ஸுக்கு மாற்றுவது போல தான். உங்களுடைய தற்போதைய insurance மீது உங்களுக்கு அதிருப்தி ஏற்படும் பட்சத்தில் இந்த எளிமையான செயல்முறைகளை நீங்கள் பயன்படுத்தி பாலிசியை டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்ளலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பாலிசியை நீங்கள் விரும்பும் இன்சூரன்ஸிடம் டிரான்ஸ்ஃபர் செய்வதற்கான அனுமதியை insurance ஒருங்கமைப்பாளரான IRDAI கொடுக்குறாங்க. ஒரு இன்சூரன்ஸிடமிருந்து மற்றொரு இன்சூரன்ஸுக்கு மாற்றுவது மட்டுமல்லாமல் இந்த செயல்முறையை பயன்படுத்தி நீங்கள் ஒரு பிளான்ல இருந்து மற்றொரு பிளானுக்கும் மாறலாம். அதாவது உங்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு அதிகபட்ச பலன்களை நீங்கள் பெறுகிறீர்கள் என்பதற்கான உத்தரவாதத்தை இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் டிரான்ஸ்ஃபர் செயல்முறை வந்து கொடுக்குது. எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பும் பாலிசியின் விதிகள் மற்றும் நிபந்தனைகளை முழுமையாக வந்து நம்ம படித்து பார்க்கறது வந்து ஒரு அவசியம். உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை ஒரு இன்சூரனிடமிருந்து மற்றொரு இன்சூரன்ஸுக்கு மாற்றும் பொழுது நீங்கள் பெற்ற பலன்களை வந்து இழக்க தேவையில்லை. அதாவது பாலிசிதாரர்களின் உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு பொதுவான insurance நிறுவனம் அல்லது சிறப்பு ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் இருந்து நீங்கள் மாற்ற விரும்பும் நிறுவனத்துக்கு உங்களது பாலிசியை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கலாம். insurance லெவல் அல்லது ஃபேமிலி பாலிசிகளை மாற்றுறதுக்கான அனுமதி பழைய இன்சூரன்ஸிடம் இருந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்களுக்காக நீங்கள் பெற்ற காத்திருப்பு காலத்தை புதிய insurance வந்து வழங்க வேண்டும். பழைய பாலிசியில் உங்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உறுதியளிக்கப்பட்ட தொகையாவது குறைந்தபட்சமாக புதிய இன்சூரன்ஸ்லேயும் வந்து கொடுத்துருவாங்க. IRDAIல வகுத்துள்ள டைம்லைன்களுக்கு உட்பட்டு இரண்டு இன்சூரன்ஸ்களும் போர்ட்டிங் செயல்முறையை வந்து நிறைவு செஞ்சுக்குவாங்க. ஒழுங்குமுறைகள் மற்றும் வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரினியூவல் சமீபத்தில் மட்டுமே உங்களால் பாலிசியை போர்ட்டிங் செய்ய இயலும். உங்களுடைய புதிய insurance காலம் புதிய insurance நிறுவனம் வந்து துவங்கும். காத்திருப்பு காலத்தை தவிர புதிய பாலிசியின் பிற விதிகள் அனைத்தும் புதிய insurance நிறுவனத்தை வந்து பொறுத்து அமையும். ரினியூவலுக்கு குறைந்தபட்சம் 45 நாட்களுக்கு முன்பு உங்களுடைய பாலிசியை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை பழைய insurance நிறுவனத்திடம் வந்து தெரிவிக்கணும். மேலும் எந்த insurance நிறுவனத்திற்கு மாற்றம் செய்ய விரும்புகிறீர்கள் என்பதையும் நீங்கள் குறிக்கணும். போர்ட்டிங் செய்வதற்கான படிகள் என்னென்ன, வரிசைகள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது குறிப்பிடப்பட்டுள்ளது போல் ரெனியூவல் தேதிக்கு குறைந்தபட்சம் 45 நாட்களுக்கு முன்னாடியே நீங்கள் உங்களுடைய பாலிசியை வந்து நீங்கள் போர்ட்டிங் செய்ய போகிறீர்கள் அப்படின்னு வந்து அந்த முன்னாடி இருக்க இன்சூரன்ஸிட்ட வந்து நம்ம சொல்லிடணும். போர்ட்டபிலிட்டி படிவத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்கணும். அதாவது உங்களுடைய தற்போதைய இன்சூரன்ஸ் வந்து போர்ட்டபிலிட்டி படிவத்தை நீங்கள் வாங்கி நீங்கள் மாற நினைக்கும் புதிய ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு தொடர்பு கொண்டு அங்கே நீங்கள் கொடுக்கணும். குறிப்பிட்ட செயல்முறை மற்றும் பிளான்கள் குறித்து அவர்கள் உங்களை வந்து அவங்க முன்னாடி நடத்துவாங்க. விண்ணப்பம் மற்றும் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். முறையாக வந்து நிரப்பப்பட்ட ப்ரொப்போசல் படிவம் மற்றும் போர்ட்டபிலிட்டி படிவத்தை வந்து பாலிசி ஆவணங்கள், கிளைம் வரலாறு மற்றும் கேஒய்சி போன்ற எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். புதிய இன்சூரன்ஸில் வந்து மதிப்பாய்வு செஞ்சுட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. பாலிசியும் கொடுப்பாங்க. புதிய பாலிசி உருவாக்கி உங்களுக்கு வந்து வழங்கப்படணும்னா ஏற்கனவே இருந்த பாலிசி வந்து முடிவடைஞ்சிரும். புதுசாக வந்து நீங்கள் அந்த இதுலேயே வந்து ஆட் ஆகிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு இப்போது ரூல்ஸில் புது ரூல்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் வந்து நீங்கள் ஒரு பாலிசி நிறுவனத்தை சூஸ் பண்ணி நீங்கள் பாலிசி போட்டுட்ருக்கும்போது அதில் எனக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வேறு இதில் மாற்றிக்கலாம்.